யாழ்ப்பாணம்னா நாடு ஃபுல்லாக இப்போ இஞ்சி தான் விலை கூட.
இஞ்சி தட்டுப்பாடு
4500 ரூபாயிலிருந்து 5000 ரூபா வரைக்கும் இஞ்சி என்ன கூடலாம்.
5000 ரூபாய் வரைக்கும் போகுது. இன்னும் கூடலாம் போல இருக்கு.
அதாவது இப்போ இல்லை, இது முந்தி கூடியே இருக்குது. அதனுடைய பாவனை வீதம் எங்களோட மக்களுக்கு, யாழ்ப்பாண மக்களுக்கு தெரியாது.
சரி, பாவுக்கு என்ன இருக்கு?
பாவக்காய் கிலோ 800 ரூபா போகுது இன்றைய விலை. இதுக்கு நேற்று முந்தினது 600 ரூபா அப்படி போனது. இந்த ஒரு கஷ்டால அப்புறம் கொஞ்ச நாளில் 2000 ரூபா வரைக்கும் விற்றது.
2000 ரூபாய் சார்.
2000 ரூபா விற்றது. இப்போ ஒரு அந்த மழைக்கு பிறகு அந்த வெயில் காலத்தில் கூட 2000 ரூபா விற்றது.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கா?
150 ரூபா வரும் ஒரு பழம்.
ஒரு பழம் 150. இப்போ சைஸுக்கு என்ன விலை மாறுபடுமா? பெருசு என்ன விலை வரும்?
250 ரூபா அது.
1 250. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் என்றால் மரக்கறிகளோட விலை தான் பார்க்க போறோம். அதாவது வந்து இந்த 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 5ஆம் மாசம் வந்து இந்த மரக்கறிகளோட விலை என்ன மாதிரி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். அதுக்காக நாங்கள் எங்க வந்து நாங்கண்டா யாழ்ப்பாணம் சந்தைக்கு வந்து நாங்கள் நிறைய பேருக்கு தெரியும் யாழ்ப்பாணம் சந்தை எங்க இருக்குன்னு தெரியுமா? அதாவது வந்து சத்திர சந்தையிலேருந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்ல போறோம் என்றால் கொஞ்ச தூரத்துல வந்து யாழ்ப்பாணம் சந்தை வரும். இங்க வந்து சந்தை மரக்கறி சந்தையோட நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே நாங்கள் இன்றைக்கு காட்ட போறோம். இல்ல மரக்கறி என்ன விலை பொதுவாக வந்து முக்கியமா மரக்கறி என்ன விலை என்ன இருக்குன்னு தான் பார்க்க வந்து நாங்கள். ஓகே மேட்ட இந்த பாப்போம் என்ன நிலவரத்தில் இருக்குன்னு பார்க்க போறோம். மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க நாங்கள் காணொலிக்க போவோம். ஓகே, நாங்கள் சந்தைக்குள்ள வந்துட்டோம். நீங்கள் அண்ணா நினைக்கிறோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். புதிய
இப்போ எவ்வளோ காலமா இங்க சந்தையில வியாபாரம் செய்றீங்க?
20 வருஷம்.
20 வருஷமா செய்றீங்க. இப்போ என்ன மாதிரி உங்க அனுபவங்கள் என்ன மாதிரி இருக்கு? மிளகாய் விலைகள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம்.
மரக்கறி சீசனுக்கு ஏற்ற மாதிரி விலை கூடும் குறையும். மழை காலம்னா கொஞ்சம் விலை கூட பார்க்கும். இப்போ
இப்போ ஒரு மழை வந்துட்டு போனா இப்போ அதுக்கு பிறகு என்ன மாதிரி இருக்கு?
இதுக்கு முதல் கொஞ்சம் விலை குறைவாக இருந்தது. இப்போ மழைக்கு பிறகு கொஞ்சம் மரக்கறிகள் சில விலை குறை.
மிளகாய் நாங்களே பக்கம் எல்லாம் வெள்ளை இருக்குது.
இப்போ அந்த உதாரணம் நாங்களே கேரட் லீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் விலை கூட. லீக்ஸ் 600 ரூபா விற்கிறோம், 450.
நீங்க முதல்ல எவ்வளோ வித்தது?
இதுக்கு முதல் 350, 400, 300 ரூபா அப்படி கூட இருக்குது.
நல்லா கூடியிருக்கு என்ன?
கிலோவுக்கு 200 ரூபாயெல்லாம் லீக்ஸ் எப்படி.
ஒன்றா மிளகறி கிலோ கறிமிளகா என்ன விலை?
கறிமிளகா கிலோ 450 ரூபா போகுது.
450. முதல்ல என்ன வித்துறீங்க?
முதல் 350 ரூபா, 300 ரூபா அப்படி கூட இருக்குது.
150 ரூபா, 100 ரூபாய் கிட்ட கொடுத்து. மற்ற கோவா
சாதாரணமாக போஞ்சி முதல் 400 500 ரூபா விற்றுறாங்க. இப்போ 700, 800, 900 ரூபா வரைக்கும் போகுது.
900 ரூபாய் அப்பா நல்லா கூடியிருக்கு.
போயிட்டு
இந்த மழை அங்கால தம்புள்ள எல்லாம் இல்லை.
அம்பளையெல்லாம் கடமலை குழம்பு.
இது என்னது?
இது அம்பர்லாங்காய்.
ஆமாம், இது என்ன விலை வரும் கிலோ?
இது கிலோ 200 ரூபா.
இது இப்பத்தே சீசன் ஆகுது.
இப்போ இல்லை, இது முந்தி கூடியே இருக்குது. அதனுடைய பாவனை வீதம் எங்களோட மக்களுக்கு, யாழ்ப்பாண மக்களுக்கு தெரியாது.
சரி, பாய்க்க கூட என்ன
இப்போ அந்த ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் பார்த்து இது சரியாக மருத்துவ குணம் முடியாது.
மருத்துவ
ப்ரெஷர், கொலஸ்ட்ரோக்கெல்லாம் மிகப்பெரிய சுவர், அதுக்கெல்லாம் நல்ல இது.
சுகர் அதுக்கும் கூட பாய்.
இந்த இது கூட தென்னிலங்கை பகுதியிலிருந்து தான் வார அங்கான ஆரம்பத்திலே இது இருக்குது. இங்கே நாங்கள் அதில் மருத்துவமான சில செயல் மருந்து பொருட்கள் இதெல்லாம் நாங்கள் விட்டுட்டோம். அப்புறம் இப்போ பார்த்து தான் அதை சாப்பிட்ற முடியும். நல்லா
அப்ப இங்கால பார்த்து வந்தா வெண்டிக்காய், வெண்டிக்காய் என்ன விலை?
வெண்டைக்காய் கிலோ 250 ரூபா போகுது. இப்போ முதல் 100, 150, 200ல இருந்தது.
முதல் என்ன விலை?
இப்போ கொஞ்சம் விலை கூட. இன்றைய நோக்கங்கள் கோவா 400 ரூபா, 350 ரூபா விற்கிறோம்.
கோவா முதல்
முதல் 200, 250 ரூபா கிலோவுக்கு. இப்போ இந்த மழைக்கு பிற்பாடு 100லேருந்து 150, 200 ரூபா அப்படியே வித்தியாசம் இருக்குது.
இனி குறையுமா? குறையுற சான்ஸ் இருக்கா?
இனி இந்த மாதிரி அடுத்தடுத்த மாதம் கொஞ்சம் விலை குறைய சார்ஞ்சிருக்கு.
இனி வெயில் வந்தோடனே மழை ஓஞ்சிட்டு தானே.
வெயில் வந்தோடனே கொஞ்சம் குறைவு இருக்குது. ஏன்னா குறைய இருக்கு.
எங்கள் தக்காளி பழம்
தக்காளி பழம் இப்போ இதுக்கு முதல்ல இருக்கா விலை குறைஞ்சி 100 150 ரூபாயில இருந்து 200ல இருந்து அப்புறம் ஒருக்கா 400 500 ரூபாய், இப்போ 350 ரூபா 300 300 ரூபா குறைஞ்சது.
350 குறைஞ்சிட்டு. பீட்ரூட்
பீட்ரூட் 600 போயிட்டு. பீட்ரூட் கொஞ்சம் சீசன் முடிஞ்சுது.
கேரட்ல ரெண்டு கேரட் என்ன வித்தியாசம்?
இது யாழ்ப்பாண கேரட், அது அங்கே நுவரெலியா தம்புலா கேரட் கண்டி.
இது இது என்ன விலை யாழ்ப்பாணம்?
இது கிலோ 250 ரூபா 300 ரூபா விற்கிறோம் சார்.
இது
ஆமாம், அது 500 400 ரூபா அப்படி.
400. அது வங்காளம் இந்த வேறதால கொஞ்சம் கூட.
அங்கால வந்து கொஞ்சம் இப்போ மழைன்றபடியாக கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. அதால் இது உருளைக்கிழங்கு.
இது உருளைக்கிழங்கு. இதுல அங்கால ஒரு உருளைக்கிழங்கு இது இங்கால இருக்கு. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அது இது வந்து சில இலங்கை எங்களோட நுவரெலியா கண்டி அங்கால பக்கம் உருளைக்கிழங்கு. அது வந்து இம்போர்ட் பண்ணி எடுக்கிறப்பா.
இம்போர்ட். இது என்ன விலை இருக்கும் ஸ்ரீலங்கா?
இது இப்போ ஸ்ரீலங்கால இப்போ சீசன் குறைவு தானே, ஆரம்பம் 350 நான் அப்படி போகுது.
அது இம்போர்ட் பண்ணி இருக்குது 200.
அது 200 ரூபா போகுது கிலோ.
எங்களை பார்த்தோம்னா பாக்கு என்ன விலை?
பாவக்காய் கிலோ 800 ரூபா போகுது இன்றைய விலை. இதுக்கு நேற்று முந்தினது 600 ரூபா அப்படி போனது. இன்றைய சந்தையில் வராதபடியாக ஒரு நாளைக்கு கூடி ஒரு நாள்
இன்றைக்கு 200 மாறி மாறி வரும். அதாவது இன்றைக்கு வந்து 28ஆம் தேதி விலை தான் நான் சொல்லிக்கணும். இப்போ நாளை சில நேரம் விலை கூட தானே.
இன்றைய விலை கூட குறையும் குறையலாம். இன்றைய சந்தையில் பெருசாக பாவக்காய் வரவில்லை. அதனால் இது கக்கரிக்காய் பீக்கம்பர் கிலோ 250 ரூபா 250.
அடுத்து கத்திரிக்காய் என்ன விலை? கிலோ 250. எங்களை பார்த்தோம்னா மரவள்ளிக்கிழங்கு
மரவள்ளிக்கிழங்கு 200 180 அப்படி போகுது. மரவள்ளிக்கிழங்கு இப்போ கொஞ்சம் சந்தையில் நல்ல 150 140 இருந்து அப்படி கொஞ்சம் முந்தைய ஒரு காலத்தில் 50 60 ரூபா போகிறது, இப்போ அப்படி இல்லை, 100க்கு மேலேயே நிற்கிறபடியோ கொஞ்சம் பரவாயில்ல, குறையலை.
மலிஞ்சு போயிருக்கு. அந்த ரேஞ்சுக்கு தான் அது மாதிரி குறையுது. பின்ன கத்திரிக்காய்
கத்திரிக்காய் இப்போ இதுக்கு முதல் கொஞ்சம் விலை குறைய இருந்தது, 150 160 200 வரைக்கும் இருந்தது. இன்றைய விலையெல்லாம் சந்தையில் 250 300 ரூபா, கொஞ்சம் விலை கூட.
300 ரூபா போகுது. அடுத்து இது அந்த ராசவள்ளிக்கிழங்கு அது என்ன விலை கிலோ?
ராசவள்ளிக்கிழங்கு இது 500 ரூபா போகுது கிலோ.
இது எப்போ இப்பதான் சீசன் ஆயிடுது
இதே சீசன் எங்களை இது வந்து நிறைய பெற்றது.
நிறைய.
இது வந்து கொழும்புலேருந்து தம்பளை அங்கால தம்பளைன்னு சொல்கிற தம்பளைக்கு வார இடம் இப்போ சிலாபம் புத்தளம் அங்காளி பக்கங்கள்லேருந்து வார கிழங்கு தான்.
அங்காளி. அடுத்த பைத்தங்க என்ன விலை வருது?
பைத்தங்காய் இப்போ இவ்வளோ நாளும் கூடவாக இருந்தது, இப்போ குறைஞ்சிட்டு 200 ரூபா 250 ரூபா 500 600 குறைக்க போனது இப்போ இந்த போன 2 கிழமைக்குள்ள.
முதல் என்ன விலை இருக்குது?
அப்போ அந்த என்ன பிரச்சனைனா திருவிழா காலமாக இருந்தது.
அடுத்து லீக்ஸ்
ஒரே நாளில் அந்த வைகாசி மாதம் ஃபுல்லாக திருவிழா காலம் இருந்தபடியாக தேவைகள் கூடவா இருந்தது.
கூட இருக்கும். அதால விலை மாற்றம்.
இப்போ கொஞ்சம் குறைவாக இருந்தது.
இப்போ லீக்ஸ் தான் சொன்னீங்க எவ்வளோ?
லீக்ஸ் 600 ரூபா போகுது.
800 ரூபா, 600 ரூபா போகுது. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அப்படி அங்கால வாழைக்காய் என்ன விலை?
வாழைக்காய் கிலோ 150 160 ரூபா.
150 போகுது. அங்கால புடலங்க
புடலங்காய் 300 ரூபா போகுது, 250 300.
இதுல வந்து சின்ன புடலங்காயும் வர்றது இல்லை.
கட்டை புடலங்காய் அது மலேசியா இனம் பண்ண. இதான் எங்களோட பாரம்பரிய யாழ் கல்லை கட்டி ஆரம்ப புடலங்காய்.
இதுதான் அந்த கல்லு கட்டி வர்றது.
இப்போ அதை குருவி
இதுல அடையாளம் இருக்கு, அந்த கல்லு கட்டின அடையாளம் இருக்கு.
காட்டி விடுவினம்.
அங்கால பார்த்தோம்னா தேசிக்காய் என்ன விலை குறைஞ்சிட்டா?
தேசிக்காய் தான் யாழ்ப்பாணத்தில் இப்போ டிமாண்டாக இருக்குது. 1500 1400 1600 ஒருக்க போகுது தேசி.
அவ்வளோத்துக்கு போகுது. கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கொண்டு தான் போகுது. என்ன
ஒரு கஷ்டால இப்போ கொஞ்ச நாளில் 2000 ரூபா வரைக்கும் விற்றது, 2000 ரூபா விற்றது.
2000 ரூபாய் வித்தது.
இப்போ ஒரு அந்த மழைக்கு பிறகு கொஞ்சம் வெயில் காலத்தில் கூட 2000 ரூபா விற்றது.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கா.
இந்த மழைக்கு பிறகு கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு. அந்த வெக்க கொஞ்சம் குறைவுன்றபடியே.
எங்கால பார்த்தோம்னா வீ வெங்காயம் இது எங்க
இது வெங்காயம் இந்தியண்டு இது இப்போ இந்த இந்தியாவில எல்லாம் கொஞ்சம் தடை செய்து இங்கே இம்போர்ட் பண்ணாமல் இருந்த நேரத்தில் 600 700 ரூபா வரைக்கும் விற்றது.
600.
இப்போ இந்த தடை எடுக்கப்பட்டவரை இப்போ 250 ரூபா போகுது கிலோ.
இதுல வந்து சைனா வெங்காயம் இருக்குல்ல, அந்த குண்டா இருக்கும்,
சைனா வெங்காயம் வந்து குண்டா வந்தது, அது கொஞ்சம் இனிப்பு தன்மை கூடியது, டேஸ்ட் குறைவாக இருக்கும்.
அது டேஸ்ட் பெருசா தெரியாது.
இது கொஞ்சம் எங்கட மண்ணோட சேர்ந்து காரம் கூடியதாக இருக்கும். அது கொஞ்சம் இந்தியான்னா அது இருக்கக்கூடியது காரம் கூடியது.
இந்த கூட சாப்பாடு கடையெல்லாம் இந்தியன் தான் கூட வாங்கினோம்.
எங்களோட சின்ன வெங்காயத்துக்கு ஒத்ததாக இருக்கும். இது தண்ணி தன்மை குறைவாக இருக்கும். அப்போ அது சின்ன வெங்காயம் நல்ல வெங்காயம் 450 ரூபா 500 ரூபா வரைக்கும் போகுது.
சின்ன வெங்காயம் என்ன விலை வரும்? அதுல இந்த சைஸ் வித்தியாசம் இருக்கு.
இம்போர்ட் இந்த அந்த இருக்குது, அது பெருசு 450 ரூபா அப்படி போகுது.
சரியான சின்ன இருக்கு.
சின்ன வெங்காயம்னா 300 ரூபா போகுது, 300 350 அப்படி.
300 ரூபா. பச்சை மிளகாய் என்ன விலை போகுது?
சாதாரணமாக முதல் ஆரம்பத்தில் 40 50 70 80 வரைக்கும் போனது. இப்போ கொஞ்சம் 100 120 150 வரைக்கும் விலை கூடியது.
இப்படி அங்கே கருணக்கிழங்கு
கருணக்கிழங்கு 200 160 அப்படி போகுது. 160.
இப்படி அங்கே பார்த்தோம்னா நீத்து கேனை, நீத்து கேனை விலை
நெத்திக்காய் 150 ரூபா 160 ரூபா அப்படி.
பூசணிக்காய்
பூசணிக்காய் 120 150 சில்லறை.
அதுக்கு துபாய் பூசணி என்ன விலை?
ரூபாய் பூசணி 250 200 அப்படி போகுது.
எங்க கடைசியா பார்த்தோம்னா முருக்கங்காய் இருக்கு. முருக்கங்காய்
முருக்கங்காய் இப்போ 500 600 விற்றது. இப்போ 1000 1200க்கு வந்து 1200 கொஞ்சம் முடிஞ்சு வந்து வர்றாங்க.
1200. இப்போ சீசன் முடிஞ்சு கொண்டு வராங்க.
மழை காலம்
நாங்கள் எல்லாம் பார்த்தோம். கடைசியா முக்கியமான ஒரு ஆள் இஞ்சி. இஞ்சி என்ன விலை போகுதுன்னா
இஞ்சி தான் இப்போ யாழ்ப்பாணம்னா நாடு ஃபுல்லாக இப்போ இஞ்சி தான் விலை கூட.
இஞ்சி தட்டுப்பாடு
4500 இருந்து 5000 ரூபா வரைக்கும் இஞ்சி இன்னும் கூடலாம்.
5000 ரூபாய் வரைக்கும் போகுது. இன்னும் கூடலாம் போல இருக்கு.
வர குறைவாக இருந்தால் இஞ்சி market அப்பவும் 2000 3000 4000 தான்.
இந்த கொரோனா டைம்ல நல்ல விலை போய் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் இப்ப திருப்பி கூடியிருக்கு,
அதுக்கு பிறகு அது இப்போ அது கூடியது.
நல்லா கூடி. எங்களை உள்ளி புளி, அதில் உள்ளி என்ன விலை?
உள்ளியெல்லாம் வெளியிலேருந்து இறக்குமதி செய்யப்படுறாங்க. கிலோ 550 ரூபா 520 அப்படி மாற்றங்கள் அது அங்கே வரக்கூடிய.
500. அதுல பெருசா அந்த மாற்றங்கள் அடிக்கடி வராது. இந்த இறக்குமதி புளி 300 ரூபா போகுது.
புளி 300 ரூபா போகுது, 350 350 சீசன்.
இப்ப குறைஞ்சிருக்கு, சீசன் குறைஞ்சிருக்கு. எங்களை பார்த்தோம்னா ஃபுல்லாக பார்த்துட்டோம். நினைவான மிளகறி, பொதுவான எல்லா மிளகரையும் நாங்கள் பார்த்துட்டோம். இதுல பார்க்காத மிளகறி என்று பெருசா இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்த்துட்டோம் நினைவமா. சில ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருக்கலாம். அந்த அண்ணா வந்து எல்லாத்தையும் விலைகளையும் சொல்லி நல்ல தெளிவான ஒரு விளக்கம் தந்தது. அண்ணா நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
ஓகேங்க, நாங்கள் பழக்கடை ஒன்று வந்தாங்க நான் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். கிரிஷன்.
எவ்வளோ காலம் நீங்கள் கடை வச்சுக்கிறாங்க?
நான் 4 வருஷம்.
ஓகே, இப்போ இந்த விலைகள் சொல்லுவீங்களா, பழங்களோட விலைகள்?
சொல்லுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்கே கருத்து குழம்பு மாம்பழம் தானே இருக்கேன்.
ஓ, 150 ரூபா வரும் ஒரு பழம்.
என்ன விலை வரும் அண்ணா? ஒரு பழம் 150. இப்போ சைஸுக்கு என்ன விலை மாறுபடுமா?
ஓ,
மாறுபடும். சின்ன ஆளு சின்ன 50 ரூபா வரும்.
சின்னது 50 ரூபா,
மற்ற பேர் சின்ன 150.
150 ரூபா வரும்.
எங்களை பார்த்தோம்னா வத்த பழம், வத்த பழம் என்ன விலை வரும்?
கிலோ 80 ரூபா விற்கிறோம்.
கிலோ 80 ரூபா வரும். சில இடங்கள்ல 100 ரூபா ஏதாலும் விற்கணும். என்ன இதுல வந்து எனக்கு என்ன டவுட்னா, அதுல ஒரு மாதிரி இருக்கு, இதுல ஒரு மாதிரி இருக்கு, ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்?
விற்கிறோம் நாங்கள் 80 ரூபா விற்கிறோம். இது வந்து யாழ்ப்பாணத்தை பழம், அது வந்து சாம்பிள்
உங்களை என்ன பழம்
கிலோ 1000 ரூபா.
கிலோ 1000 ரூபாப்பா, நல்ல விலை விற்கிது. அடுத்து எங்களை விளாட்டு, விளாட்டு என்ன விலை வரும்?
அது 50 ரூபா. ஒரு பழம் 50 ரூபா.
இப்போ விளாட்டுல வந்து சின்ன பழம் பெரிய
இல்லை இல்லை, இது எதை எடுத்தாலும் 50 ரூபா தான் விளையாடு.
இதை எடுத்தாலும் 50 ரூபா.
இது அடுத்த மாதம் மலிஞ்சிடும்.
இவ்வளோ மேலே இருக்கு. எங்களை பார்த்தோம்னா இது நார்த்தங்க தான்.
அடுத்த மாதம் மலிஞ்சிடும்.
இது என்ன விலை வரும்?
100 ரூபா கஞ்சி.
100 ரூபாய்க்கு 5 பரவாயில்ல. சின்னத்தோட இது 50 ரூபா உண்டு.
அது 50 ரூபா.
ஓகே, உங்களை பெருசு இருக்கு. அந்த பெருசு என்ன விலை வரும்?
250 ரூபா அது.
ஒன்று 250 ரூபா. பரவாயில்ல, நல்ல விலை. எங்களை பார்த்தோம்னா விளாம்பழம் இருக்கு. விளாம்பழம்
இது ஒரு பழம் 400 ரூபா.
150 ரூபா.
இப்போ சீசன் இல்லை, இப்போ 100 ரூபா.
சீசன் இல்லை. எங்களை பப்பா பழம்
100 ரூபா கிலோ 100 ரூபா.
100 ரூபா உண்டு. இல்லை கிலோ கிலோ 100. எங்களை பார்த்தோம்னால் அடுத்த பலாப்பழம். பலாப்பழம் இப்போ சீசனும்.
ஓ, அது 500 ரூபா, 400 ரூபா.
அது என்ன விலை வரும் ஒரு பழம்? ஒரு சின்ன பழம் 300 400 வரும். நல்ல பெருசா இருந்தா 1000 ரூபாய்க்குலாம் வரும்.
அது 1000 ரூபாக்குள்ள தான் வரும்.
இதுக்கு மேல வராது.
அதுக்கு ஒன்று வரும்.
எங்களை கிரேப்ஸ் இருக்கு. இது அந்த விதை இல்லாதான் என்ன? இது என்ன விலை இருக்கும் கிலோ?
விதை இல்லாத 2600 ரூபா.
2600. விதை உள்ளது இப்ப சீசன்.
இது எவ்வளோ அப்படினாலும் அது 1400 ரூபா வரும்.
நாளைக்கு கொண்டு போய் 1400 ரூபா. ஆப்பிள் இருக்கு. அடுத்தது ஆப்பிள் என்ன விலை இருக்கும்?
அது ஆப்பிள் 250 ரூபா.
250. மாதுளம்பழம்
இது 600 ரூபா.
பெரும்பாலும் இருக்கிற எல்லா பழமும் பார்த்துட்டேன். நிறைய மாம்பழம் எல்லாம் நிறைய இருக்கு. இங்க வந்தா வாங்கிக்கொள்ளலாம். என்ன எல்லா பழத்தையும் இருக்கு.
எல்லா சாமானும் இருக்கு. எல்லாம் பண்ணுவாங்க, சகலதும் பண்ணுவாங்க, எல்லாம் செய்யலாம்.
ஒரு தொகையா ஓட இருந்தாலும் எடுத்து கொடுப்பீங்க தானே? எல்லாம் சரி. நீங்க அண்ணன் கடைக்கு வந்தா வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, காணொலி பார்த்துருப்பீங்க. வந்து இன்றைய நிலவரத்தில் வந்து மரக்கறி விலை என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ என்னமா நாங்கள் பார்த்தோம் என்றால் இப்போ இந்த ஒரு மழை ஒன்று பெய்தது. அந்த மழைக்கு பிறகு வந்து உண்மையிலேயே மரக்கறி கொஞ்சம் விலை கூடி இருக்குது. சிலது நல்லா கூடி இருக்குது, சிலது கொஞ்சம் கொஞ்சம் 100, 150, 200 ரெண்டு விலை கூடி இருக்குது. இப்போ அங்கால மழை பெய்து ஒன்று இருக்குது. இன்னும் சில நேரம் கூடலாம், கூட்டிட்டு பிறகு கொஞ்சம் நாள்ல குறையும் என்று சொல்லியிருந்தவன். ஓகே, இந்த காணொலி நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு. மற்ற வந்து இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.